டீச்சர் என்னாச்சு? போலீஸ் தான் சொன்னாங்களா?
இல்லை டீச்சர், இப்போ வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை. குமார் எங்கே போனானே தெரியல. இப்போவும் அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க.
நம்மளையா? ஆமா போகணும்ல. குமார் பத்தி டீட்டெயில்ஸ் கேட்பாங்களா இருக்கும்.
ஆ அதுக்கு தான் அதுக்கு தான் இப்போ வர சொல்லியிருக்காங்க.
ம் நம்ம அப்போ பஸ்லயே போகணும். ஸ்டூடெண்ட்ஸ் வேற இருப்பாங்களே.
இல்லை இல்லை, போலீஸ் காரில் தான் போகணுமா.
ஓ, நம்ம அப்படி ஸ்டேஷன் போனா ஸ்டூடெண்ட்ஸை யாரு பார்த்துருப்பா? அவங்கெல்லாம் தனியா இருப்பாங்களே. எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா டூர் வந்தோம், கடைசி இப்படி ஆயிட்டேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கிளம்பலையா? டைம் ஆகுதுல்ல, அங்கே போலீஸார் கூப்பிட்றாங்க, சீக்கிரம் ஸ்டேஷன் வாங்க.
ஆ மேடம், ஸ்டூடெண்ட்ஸ் கூட நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். இப்போ நாங்களே ஸ்டேஷன் வந்துட்டோம்னா ஸ்டூடெண்ட்ஸை யார் பார்த்துப்பா?
அதை பற்றிலாம் கவலைப்படாதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் கிளம்புங்க. ரெண்டு போலீஸர் இங்கே தான் நிற்பாங்க. டீச்சர், எப்படியோ பிள்ளைங்களுக்கு துணைக்கு போலீஸ் நிற்பாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ம் அப்படி சொல்கிறீங்களோ? ம் சரி டீச்சர்.
போவோமா?
ஆ வரோம்.
ஸ்டூடெண்ட்ஸ், நானும் ஹெச்எம் டீச்சரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம். எல்லாரும் பஸ்ஸுக்குள்ளே இருங்க, வெளியே போயிடாதுங்கன்னு. சரி டீச்சர்.
சரி டீச்சர்.
ஆ வாங்கம்மா. காணாம போனோம்ல, அந்த பையனுக்கு வயசு எவ்வளவு இருக்கும்?
இந்த மாதம்தான் நாலு வயசு ஆயிருக்கு.
ம் ரொம்ப சின்ன பையன் என்ன? ஆமா, சின்ன பையனெல்லாம் இப்படியே டூருக்கு கூட்டிட்டு வரக்கூடாதுல்ல?
சார் நீங்க சொல்றது கரெக்டு தான். நாங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் கூட்டிட்டு வந்திருக்கோம். தொலைஞ்சு போன பையன் இன்னும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட படிக்கல. நாங்க அலோவ் பண்ணவே மாட்டோம். ஆனா பேரண்ட்ஸ் தான் டூர்ல இருக்கும்போது வந்து விட்டுட்டு போனாங்க. எங்களால ஒரு பதிலும் சொல்ல முடியல. அதனால நாங்களே பார்த்துக்கிட்டோம்.
ம் ம் பேரண்ட்ஸ் தான் வந்து விட்டுட்டு போனாங்கன்னு சொன்னீங்க. அப்போ அந்த பையன் கூட பிறந்தவங்க யாராவது உங்க ஸ்கூல்ல படிக்காங்களா?
ஆமா ஆமா, அவனோட அக்காவும் இங்க தான் வந்திருக்கா.
அப்படியா? டூருக்கு வந்திருக்காளா?
ஆமா சார், டூருக்கு வந்திருக்கா. டீச்சர் வர சொல்லுங்க.
வாமா வா.
பாப்பா, உன்னோட தம்பி தான் தொலைஞ்சு போனானா?
ஆமா.
சரி சரி, பயப்படாத, கண்டுபிடிச்சிடலான்னு. இப்போ அங்கிள் உன்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன், நீ ஆன்சர் பண்ணு.
ஆ
கடைசியா தம்பி எப்போ பார்த்தா?
நாங்க அங்க போயிருந்தோம்மா. அப்போ நான், மௌலி அக்கா, என் ஃப்ரெண்டு மலர் எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துட்டு இருந்தோம். அப்போ தம்பி அங்க பக்கத்துல தான் இருந்தான். அதுக்கப்புறம் டீச்சர் ஊருக்கு கிளம்புன்னு சொன்னாங்களா, நாங்க வேகமா வந்துட்டோம். அப்புறம் திரும்பி பார்க்க தம்பியை காணவே இல்லை.
சரி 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 சரி. ம் கான்ஸ்டபிள், அந்த பெண்ணை எடுத்துட்டாங்க.
ம் ஓகே. பாப்பா தம்பியோட நேம் என்னது?
குமார்.
குமாரா? சரி சரி. குமாரோட போட்டோ வச்சிருக்கியா?
ஆமா, என் போன்ல தான் இருக்கு.
அப்படியா? போனை காட்டு. அதுல தம்பி போட்டோ எடு.
இதான் என் தம்பி.
ஆ கான்ஸ்டபிள், இந்த போட்டோவை பிரிண்ட் பண்ணிருங்க.
சார், சின்ன பையனை இன்னைக்குள்ள கண்டுபிடிச்சிடலாமா?
நாங்க இதே மாதிரி நிறைய கேஸ்ல கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம். பாப்போம் இன்னைக்குள்ள முடியுமான்னு. சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த பையன் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான், நீங்க பயப்படாதுங்க.
சார், எங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பஸ்ஸில் தனியாக இருக்காங்க, நாங்கள் போகட்டுமா?
ஆமா சார், காடு ஏரியாவா, இருட்டினா பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடும்.
நாங்க ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் ரூம்க்கு அனுப்பியாச்சு. இப்ப எல்லாரும் ரூம்ல தான் இருக்காங்க. ரெண்டு போலீஸ் வேற அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்காங்க.
அப்படியா? அப்போ சரி சார். குமாரோட அம்மாக்கெல்லாம் தெரியுமா? தெரியல, போலீஸ் சொல்லிருப்பாங்களா இருக்கும். பாவம் குமார், இன்னைக்கெல்லாம் என்கிட்ட நல்லா பேசினா தெரியுமா? நானும் அவனும் இன்னைக்கு தான் சண்டே போடல, அதுக்குள்ள இப்படி ஆயிட்டு. அழாத மௌலி. மலர், சசி உனக்கு மெசேஜ் பண்ணல? இல்லக்கா, மெசேஜ் எதுவுமே பண்ணல. ஜூலி எதுக்கு இப்போ ஃபோன் பண்றா?
யாருக்குமா ஃபோன் அடிக்கி?
எனக்கு.
இப்போ எடுக்காதுங்க, உங்கள் டீச்சர் வந்ததுக்கப்புறம் ஃபோன் எடுத்து பேசுங்க.
எங்க டீச்சர் எப்போ வருவாங்க?
சீக்கிரம் வந்துடுவாங்க. இப்போ பரவாயில்லையா?
ஆமா பரவாயில்ல.
வாமிட் வர மாதிரி இல்லைல்ல?
இல்ல இல்ல இப்போ வரல.
சரி சரி, அதில் போய் உட்காரு. உங்கள் யாருக்காவது வாமிட் வர மாதிரி இல்லைன்னா தலை சுற்றுச்சு அப்படின்னா என்கிட்ட வந்து சீக்கிரம் சொல்லிருங்கண்ணே. இப்போ எல்லாரும் ரொம்ப ஹைட்டான இடத்துல இருக்கிறதுனால சீக்கிரம் வாமிட் இல்லைன்னா தலை சுற்றலாம் வரும், அதுக்கு தான். அப்புறம் குளிர்ச்சுன்னா சொல்லிருங்க, பெட்ஷீட் கொண்டு வந்துடுறேன். ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க? என்னை பார்த்தா அவ்வளோ பயமாவா இருக்கு? நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், சரியா? அப்புறம் குமார் பையனும் சீக்கிரம் கிடச்சிருவான்.
சார், அந்த பையனோட பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்ல?
என்ன சொல்லலையா நீங்க?
ஆமா.
அப்போ இப்போ சொல்லண்டா, நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல போய் தேட போறோம். ஒருவேளை அவன் அந்த இடத்துல கிடைச்சிட்டானா ரொம்ப நல்லது தானே. அதுக்குள்ள வீட்டுல ஃபோன் பண்ணி சொன்னா அவங்க எல்லாம் பயந்துருவாங்க. நம்ம அங்க போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணலாம்.
நாங்களும் அதுக்கு தான் சொல்லாமே இருந்தோம். ஆ, எல்லாரும் கவனிச்சுக்கோங்க, நம்ம எல்லாரும் தான் இப்போ அந்த பையனை தேட போகிறோம். போலீஸ் சைடு நாங்கள் ஒரு அஞ்சு பேர்கிட்ட வாரோம். நீங்கள் கரெக்டாக அந்த பையன் எங்கே போனான், எங்கே இருந்தான், எல்லா லொக்கேஷனும் எங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுங்க.
கான்ஸ்டபிள், பையன் போட்டோ பிரிண்ட் எடுத்தீங்களா?
எஸ் சார், இதுதான்.
ம் சின்ன பையன் அவன் அக்கா மாதிரி தான் இருக்கான். சரி சரி, ஹெலிகாப்டர் ஒண்ணு வர சொன்னீங்களா?
ஆமாம் சார், ஹெலிகாப்டரும் ஒன்று வந்துட்டுருக்கு. நம்ம போகிற டைம் கரெக்டாக இருக்கும். பாப்பா, ஹெலிகாப்டரில் நீ தான் போகணும். உன் கூட போலீஸ் இருப்பாங்க, பயப்படாமல் இருக்கணும், சரியா?
வேண்டாம், நான் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
டீச்சர், நான் போக மாட்டேன்.
ஆ மேடம், சசிக்கு பதிலாக நான் ஹெலிகாப்டரில் போகலாமா? இல்லை இல்லை இல்லை, அங்கே நிறைய போலீஸ் இருப்பாங்க. ஒரு சின்ன பிளேஸ் தான் இருக்கும். நீங்கள் போனால் ரொம்ப வெயிட் ஆயிரும். அப்படியே ஏற்றிட்டு ஹெலிகாப்டரில் போக முடியாது. அதுக்கு தான் சின்ன பிள்ளை போனால் கொஞ்சம் அவள் மேலே இருந்து பார்த்துருவாள்ல, அதுக்கு தான் சொன்னோம். சசி, சீக்கிரம் தம்பியை கண்டுபிடிக்கணும்ல. நீ பயப்படாமல் போமா, சரியா? தம்பி அப்பந்தான் சீக்கிரம் வருவான்.
சரி.
பாப்பா, உன் தம்பி கீழே இருக்கானான்னு பாரு. எதுவும் சின்னதாக அடையாளம் தெரிஞ்சாலும் சொல்லிடுன்னு.
ஆ.
சார், ஹெலிகாப்டர் வந்துட்டு.
நம்ம முக்கியமான எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, அந்த சின்ன பையனை காணவே இல்லை. ஹெலிகாப்டர்ல எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ஆமாம் சார், இதான் நமக்கு கடைசி வாய்ப்பு. எப்படியாவது இந்த ஹெலிகாப்டரில் கண்டுபிடிச்சிடணும். இல்லைன்னா சமாளிக்க முடியாது, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும். குமார் எங்கே போனான்? எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, அவனை மட்டும் காணல. சார், ஹெலிகாப்டர் ரிட்டர்ன் போகுது.
என்னது ரிட்டர்ன் போகுதா?
என்ன சார் சொல்கிறீங்க?
எங்களுக்கே சொல்ல கஷ்டமா தான் இருக்கு. ஹெலிகாப்டர் எல்லாம் வச்சு தேடி பார்த்தாச்சு, அந்த பையன் கிடைக்கவே இல்லை. ஆனா நம்ம நம்பிக்கையை விடக்கூடாது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். நாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க போறோம்.
ஆமாம் டீச்சர், நீங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லிடுங்க. அப்புறம் முக்கியமாக சின்ன பையனோட பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. குமாரோட அம்மா அப்பாட்ட நான் எப்படி சொல்லுவேன்? அவங்க அதை எப்படி ஏற்றுப்பாங்க? எனக்கு என்ன பண்ணுறதே தெரியலையே.